திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் என்ன வித்தியாசம்னா, அதிமுக தோட்ட கழட்டி தான் புடிங்கின்னு போயிடுவேன், திமுக காதோட அறுத்துக்குன்னு போயிடுவான்.
காதோட அத்துட்டானா?
இதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
நமக்காக அம்பட்டு போலும் பிள்ளை குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
கலைஞருடைய எழுத சொன்னாராம், மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, எங்கள் தலைவர் ரெண்டு மணி நேரம் பேசினார், திராவிட நாடு பத்தி பேசினார், வரலாறு சொன்னார். இவை அனைத்தும் கேட்டுவிட்டு உறுப்பினர் கேட்கிறார், திராவிட நாடு எங்கே இருக்கிறது என்று. நாடாவை அவிர்த்து பாவாடை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும்.
என்னப்பா என்ன பண்ற?
மூணு மாடி மேல அந்த அம்மா கீழ்மாடியில கீழே மேல அம்மா கீழே மேற்கொள்ள பதினஞ்சு பேர்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
நல்ல உறவில் ஆரோக்கியமாக பிறந்த சுகப்பிரசவத்திலே பிறந்த குழந்தை நம்முடைய தலைவர் ஸ்டாலின் என்றால், கள்ள உறவில் பிறந்த குறை குறை பிரசவம் தான் எடப்பாடி பழனிசாமி.
நான் குடிச்சிருக்கேன் சார். போடா வந்துட்டான்.
ஏண்டா ஒக்காலா ஓடி டிவித்த பரதேசி ஊராம் பழத்துல ஊற சுத்துற ஒக்காலா ஓடி நரேந்திர மோடி வேணுமா? தான் சொந்த சொத்தை நாட்டுக்கு தந்த எங்கள் ராகுல் காந்தி வேண்டுமா?
பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்கத்தோ.
சசிகலாவோட கால் அப்படிதான் விழுந்து கிடந்தாரு. டேபிள் சார் கல்லாம் உள்ள பூந்து விட்டுங்க, அந்த அம்மா கால் வலியும் பூந்துருப்பாரு, விட்டுங்க அந்த அம்மா கால் வலியும் பூந்துருப்பாரு.
டேய் டேய் இப்படிலாம் பண்ணன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க.
ஒரு கோடம்பாக்கம் ஐட்டம், ஒரு கோடம்பாக்கம் ஐட்டத்தை கூட்டின்னு வந்து வந்து விந்தியாவான் அவ சங்கமம் படத்துல நடிச்சான். அது ஒரு number one item, Andhra piece அது.
உன் சூத்தறுத்து சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன், மரியாதையா இருந்துக்க.
ஒரு குப்பை கும்பலை கூட்டி உட்கார வச்சுட்டு நான் கருணாநிதியை கேட்கிறேன், கருணாநிதியை மம்மால் அடியே உனக்கு கொஞ்சம் நஞ்சு அரிப்பல்லடி, இது கெட்ட கேடு, கருணாநிதியை கேட்கிறேன்.
இதுதான் திராவிட மாடல் ஆட்சி, இதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
அவெல்லாம் என்ன சொன்னா, சின்னம்மாவை அம்மாவாக்குவோம், சின்னம்மாவை அம்மாவாக்குவோம். நான் என்னடா நினைச்சேன்னா, ஏண்டா முப்பத்தி ரெண்டு வருஷமா நடராஜன் முட்டி போட்டு மேய்ஞ்சி கூட அம்மாவாக்க முடியல, இவனுக்கு எப்படி ஆக்குவான?
இதுதான் காலத்துடைய வெற்றி, இதுதான் திராவிட இயக்கத்துடைய வெற்றி.
எனக்கு என்ன பிள்ளையா குட்டியா? அதை யார்கிட்ட கேட்கிற? உனக்கு பிள்ளை இல்லைங்கிறது எங்க தப்பா? அதை கூட கேட்க வேண்டிய நேரத்துல ஒரு குறிப்பிட்ட காலத்துல கேட்டதா கூட முயற்சி பண்ணியிருந்திருக்கலாம்.
அதை விட்டுட்டு இப்ப கேக்குறீங்க. இனிமே நீ முயற்சி பண்ணாலும் ஆக போறதில்ல, நான் பகிரத முயற்சி பண்ணாலும் நடக்க போறது.
மட்டமான ஆட்சி புறம்போக்குங்களா, விடியாத ஆட்சி மட்டாச்சானுங்களா, புறம்போக்கு நாய்ங்களா, போய் சோத்து வேற தின்னுங்கடா புறம்போக்குங்களா.
இப்ப போய் சசிகலான வேலைக்காரி வேலைக்காரி தானே பரண்டு பரண்டு நக்குனீங்க பொட்டப்பா.
என்னடா சொன்ன எலி குஞ்சு பயல? டேய்,
திமுக நிகழ்ச்சியில் மகளிர் உரிமை தொகையாக வழங்கும் ஆயிரம் ரூபாயை வைத்து என்ன வாங்க முடியும் என மூதாட்டி ஒருவர் திமுகவினருக்கு எதிராக கேள்வி எழுப்பியுள்ளது அங்கு சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செல்லத்தாயி
என்ன சொல்லுது? ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா பிச்சை காசு. உட்காரு.
ஏன் அப்படி கத்திக்கிட்டே இருக்க? சும்மா பயமுத்துற வேலையில வச்சுக்கிட்டு இருக்காத. ஆமா, இதுக்கெல்லாம் நாங்க ஒண்ணும் பீதியெல்லாம் ஆக மாட்டோம், தெரிஞ்சுக்க.
பாரு, ஆத்தாவுக்கு என்ன ஆசைன்னா பத்து பவுன்ல ஆயிரம் ரூபாய்க்கு நகை கொடுத்தா தான் ஆயிரம் ரூபாய் மதிப்பேன்.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
உன் பேர் என்ன? இரு, இரு. ஆ? மாலதி. மாலதி அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய் வருதா? ஒரு நிமிஷம், வருதா? மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய், வருஷத்துக்கு எவ்வளவு? பன்னெண்டாயிரம்.
எப்படி முடிஞ்சா?
ஆட்சி விடியல் ஆட்சி மக்கள் ஆட்சின்னு சொல்லிட்டு ஒரு பப்ளிக் ஒரு இதுவும் பண்ணல. இந்த இந்த ஆட்சி வந்து அவன் மச்சான் மருமகன் பொண்ணு புள்ள இவனுங்க மந்திரிங்க இவனுங்க தான் சம்பாரிச்சானுங்களா கண்டி ஏழைங்களுக்கு இந்த கவர்மெண்ட் ஒரு மயிரம் பண்ணல.
இந்த வீடியோ எல்லாருக்கும் பப்ளிஷ் பண்ணுங்க.
ஐயா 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 ஐயா, ஏதாவது தர்மம் பண்ணுங்கய்யா.